அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியமான உறவுகளே, நேயர்களே, நண்பர்களே, இங்கு ஜகாத் சம்பந்தமான இரண்டு கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கின்றன. ஒரு சகோதரர் கேட்டிருக்கிறார். அவர் இந்த அசையா சொத்துக்கள், அதாவது வீடு, காணி, அதிலும் கூலிக்கு கொடுத்திருக்கக்கூடிய வீடு, அதே போல் கூலிக்கு குத்தகைக்கு விட்டிருக்கக்கூடிய காணி, இதுகளுக்கு ஜகாத் கடமையா என்று கேட்டிருக்கிறார். உண்மையில் இந்த கூலிக்கு கொடுக்கக்கூடிய எந்த பொருளாக இருந்தாலும் அந்த பொருளில் ஜகாத் கடமையாக மாட்டாது. பொதுவான விஷயம். அதாவது ஒருத்தர் வீடை கட்டி ஒரு 15-20 வீடை கட்டி கூலிக்கு கொடுத்திருக்கிறார் என்றால் அந்த வீடுகளுக்கு ஜகாத் கடமையாக மாட்டாது. அதே போல் காணியையும் சில ஆட்களுக்கு தோட்டம் செய்ய கொடுத்திருக்கிறாரு. ஒரு வருஷம், 2 வருஷம், 5 வருஷம், இல்லாட்டி 6 மாதம் இப்படி கொடுத்து கொடுத்து எடுக்கிறாருண்டா அதுக்கும் அந்த காணிக்கும் ஜக்கா கடமையாக மாட்டாது. தோட்டங்களுக்கும் ஜக்காத் கடமையாக மாட்டாது. உதாரணமாக பெரிய பெரிய தென்னந்தோட்டங்கள், அதுகளையும் இவ்வாறு கொடுத்து எடுத்து கொண்டிருந்தால் அதில் ஜக்காத் கடமையாகாது. குறிப்பாக தென்னந்தோட்டங்கள் என்று வரக்குள்ள ஆக்கள் தேங்காவை அவங்களே பிச்சு விற்று காசாக்கக்கூடிய அமைப்பு தான் கூடுதலாக இருக்கும். எனவே பொதுவாக அதிலேயும் குத்தகைக்கு கொடுக்கக்கூடிய, கூலிக்கு கொடுக்கக்கூடிய காணி அல்லது தோட்டங்கள் அல்லது வீடுகள் அல்லது கடைகள், இவைகளுக்கு இந்த கட்டிடங்களுக்கெல்லாம் ஜக்காத் ஒரு நாளும் கடமையாகவே மாட்டாது. மாற்றமாக இதிலிருந்து வரக்கூடிய லாபம், அந்த லாபம் நிசாபுடைய எல்லையை அடைந்து அடுத்ததாக வருஷத்தையும் பூர்த்தியாக அமைஞ்சிருந்தால் அந்த நேரத்தில் தான் ஜக்காத்துடைய கதை ஆரம்பமாகும். ஒருவரிடத்தில் ஒரு வருஷம் பூர்த்தியாகின பணம் இருக்கிறது, அவருக்கு வரக்கூடிய லாபம் ஒரு வருஷத்தை பூர்த்தியாகி நிசாபையும் கடந்து இருந்தால், நிசாபுடைய பாடம் நான் வேறையாக குறிப்பிட்டிருக்கிறோம். 10.5 சுத்தமான பவுன் அந்த தங்க பவுனுடைய தொகையை மையப்படுத்தி அந்த 10.5 பவுன் தங்கத்துடைய விலையை விட கூடுதலான பணம் அவரிடத்தில் இருந்தால் அவர் ஜகாத் கடமையாகினவர் கொடுக்க வேண்டும். அதே போல் இன்னொரு கேள்வி கேட்டிருக்கிறாரு, பெண்கள் பாவிக்கக்கூடிய நகைக்கு ஜக்காத் இருக்குதான்னு கேட்டிருக்கிறாரு. அதுதான் நாம் ஆரம்பத்தில் குறிப்பிட்டிருக்கிறோம். உங்களுக்கும் இதே பதில் தான். பாவிக்கக்கூடிய எந்த சொத்துக்கும் ஜக்காத் கடமை இல்லை. இதில் பெண்களை பொறுத்தவரையில் ஜக்கான்னு சொல்லும் பொழுது பெண்களுடைய இந்த அந்த ஆபரணங்கள் பெண்கள் பாவிக்கிற ஆடையோடு சம்பந்தப்பட்டது தான். பொதுவாக ஆடைக்கு ஜக்காத் கடமை இல்லை. அந்த ஆடையோடு சம்பந்தப்பட்டது தான் பெண்களுடைய தங்கம் ஆபரணங்கள். இந்த ஆபரணங்களில் ஒரு நாளும் ஜக்காத்து கடமையாக மாட்டாது. ஏனென்றால் பொதுவாக பெண்கள் தமது அழகை கூடுதலாக காட்டி கணவனுக்கு காட்டுவதற்காக வேண்டி பாவிக்கக்கூடியதான் தங்கம்ன்றது. அந்த அழகும் அலங்காரமும் இருக்கும் வரைக்கும் ஒரு நாளும் அந்த பெண்களுடைய ஆபரணங்களில் ஜக்காத்து கடமையாக மாட்டாது. தங்கம் அளவு கடந்து கண்ணுக்கு அலங்கோலமாக, அசிங்கமாக, அவலட்சணமாக காட்சி அடிக்கும் பொழுதுதான் அந்த பெண்கள் அணியக்கூடிய அந்த ஆபரணங்கள் எல்லாத்துக்கும் ஜக்காத் கொடுக்க வேண்டும். அது இல்லாமல் பொதுவாக பாவிக்கக்கூடிய எந்த பொருளுக்கும் ஜக்காத் கடமை இல்லை. மூன்றாவதாக சிலர் கேட்குறாங்க, வாகனத்தை கேட்குறாங்க. நாங்கள் 2-3 வாகனம் வச்சு பாவிக்கிறோம், அதுக்கு ஜக்காத் எப்படின்ட்டு. அதுவும் பாவிக்கக்கூடிய வாகனங்கள், பாவனையில் உள்ள வாகனங்கள் அப்படி இருந்தால் அதுக்கும் ஜக்காத்து கடமை இல்லை. சில நேரம் ஒவ்வொரு வாகனங்கள் ஒவ்வொரு விலையில் இருக்கும். அது பாவனைக்கு அவருடைய வாழ்க்கை அமைப்பு, பொருளாதார அமைப்பு, அதே போல் வியாபார தேவைகள், இப்படி அவருடைய அடிப்படையான விஷயங்களுக்கு பாவிக்கக்கூடிய பாவனையில் உள்ள வாகனங்களாக இருந்தால் அதுக்கு ஜக்காத்து கடமையாக மாட்டாது. வியாபாரத்துக்காக விற்கிறதுக்காக வேண்டி வாங்கின அந்த சொத்தில் மாத்திரம்தான் ஜக்காத் சம்பந்தப்படும். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.